இப்போ நம்ம ப வர்க் பார்க்க போகிறோம். ப வர்க் என்றால் ப வரிசை. தமிழில் ப இருக்குல்ல, அந்த மாதிரி தான் ஹிந்திலையும் சேமு. ப இந்த எழுத்தை வந்து அல்ப பிரான். இங்கே நான் எழுதியிருக்கேன் பாருங்கள், அல்ப பிரான், மகா பிரான், அல்ப பிரான், மகா பிரான் சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் லெட்டரும் தேர்ட் லெட்டரும் வந்து அல்ப பிரான், second letter and fourth letter Maha Pran. First letter வந்து ப, சாதாரணமாக சொல்லணும். ப, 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 ம. ப, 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 ம. இந்த லெட்டர்ஸ் நான் எழுதி காட்டுறேன். ப வந்து இந்த மாதிரி ப மாதிரி போட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் ஒரு கோடு. ப, இந்த ப வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு ஸ்ட்ரெயிட் கோட். இதுக்கு பேர் வந்து ப, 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 ம. பாவும் மாவும் சேமாக தான் இருக்கும். ஆனால் உச்சரிப்புலேயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எழுத்து வடிவத்துலேயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப, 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 ம.